ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க தாபா ஸ்டைல் கடாய் சிக்கன் செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்குங்க. இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது இரும்பு கடாய் தான். மல்லி வச்சுக்குங்க, சீரகம், சோம்பு, மிளகு, பட்டலவங்க வகை, இலையை தவிர மீதியெல்லாம் போட்டுக்குங்க. அடி பிடிக்காமல் பார்த்து நல்லா கிண்டி விடுங்க. வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாவை ரொம்ப தீய வச்சிடாதீங்க. நெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சேர்த்துக்குங்க. நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். சீரகம் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. நீங்களும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கட்டும். உப்பு போட்டுக்குங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சின்ன சின்னதாக தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகா கூட சேர்த்துக்குங்க. நல்லா கிண்டி விடுங்க. இரும்பு கடாயின்றதுனால அடிக்கடி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. மஞ்சத்தூள், காரமிளகாய்த்தூள், தனித்தூள். நான் வந்து 2 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்க முடியல. நீங்கள் அரைச்சி சேர்த்துக்குங்க. சிக்கன் சேர்த்துக்குங்க. சிக்கனையும் அதில் சேர்த்துக்குங்க. சாரி காய்ஸ், தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது காமிக்க முடியல, சாரி. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போனோடனே அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இந்த நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, வறுத்து அரைச்ச பொடி இது. ஃபஸ்ட்டே வறுத்து இது பண்ணோம் இல்லைங்களா, அது சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துக்குங்க. நான் ஒரு சின்ன சொம்பால் 1 சேர்த்துருக்கேன். சிக்கன்லேயும் தண்ணி விடும், அதுவே போதும். குடமிளகாய் சேர்த்துக்குங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குங்க, அதான் டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயமும் அதுமாரி கொஞ்சம் நார்மல் ஸ்டேஜ் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சுக்குங்க. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணாலே போதும். கட் பண்ணிங்கன்னா தனித்தனியாக எடுத்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீதி இருந்த பொடி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டோம், இப்போ ரெண்டாவது போடுறோம், அதையும் சேர்த்துக்குங்க. மூடி விடுங்க. நம்ம மூடி திறக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, மேலே தெறிக்கும். அதனால் நல்லா அடிக்கடி இந்தமாரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடையில் போய் தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. கஸ்தூரி மெத்தி போட்டுக்குங்க.
தாபா ஸ்டைல் கடாய் சிக்கன் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, பரோட்டா, இட்லி சாதத்துக்கும் நல்ல சூப்பரான சைடிஷ். செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ருசியாக இருக்குங்க. ஒரு முறை மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடவே மாட்டீங்க.